ராமேஸ்வரம் சல்லிமலை பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய அடிப்படை வசதி இல்லாததால் அங்கு வரும் கர்ப்பிணி பெண்கள் மூச்சு திணறல் ஏற்படும் அபாயத்தில் அவதியடைகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் புத்தன்பள்ளி பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையமானது செயல்பட்டு வந்தது. இதில் போதிய இட வசதி மற்றும் அடிப்படை வசதி இல்லாததால் சல்லிமலை பகுதியில் கட்டப்பட்டு கடந்த மாதம் திறப்பு விழா நடைபெற்றது. இங்கு வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை நாளில் கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய மாத ரெகுலர் பரிசோதனைக்காக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வருகை தருகின்றனர். வரக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு போதிய இருக்கை வசதி இல்லை. மேலும் ஒதுங்கி இருப்பதற்கு கூட இடம் இல்லாமல் தவிக்கின்றனர். சுகாதார நிலையத்தில் உள்ள இடம் குறுகிய பகுதியாக இருப்பதால் போதிய காற்று வசதி இல்லாததாலும் வெப்பச்சலனம் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்படும் அபாயமும் உள்ளது. இதனை தடுக்க நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு போதிய இருக்கை வசதிகள், வெளிப்புறத்தில் நிழற்குடை மற்றும் உள்ளே காற்று செல்லும் வகையில் வசதி ஏற்படுத்த மின்விசிறி போன்ற வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.